ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மாமா வந்து ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன வேலை செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்றத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கணும் இல்லைங்க ஓடு, அந்த ஓடெல்லாம் வந்து எடுத்து நம்ம ஜன்னலுக்கு பேக் சைடில் வந்து வச்சுருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்னுடைய கிச்சனை க்ளீன் பண்ணது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலைங்களை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக சின்ன வீடியோவாக தான், ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பார்க்க நல்லாவும் இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். மனுஷன் ஊருக்கு இங்கே இருந்தாலும் வேலை, எங்கே போனாலும் வேலை வேலைன்னு இருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஏன் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை மேலும் மேலும் கொடுங்க. மாமா வந்து ஊருக்கு போகி இன்னையோட 3-4 நாள் ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, வேலைக்கிழமை இங்கேருந்து கிளம்புனாங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், இன்னையோட 4 நாள் ஆச்சு. ஆனால் 5 நாள் தான். வேலைக்கிழமை கிளம்புனாங்கல்ல, அதுவும் வீட்டில் இருந்து கிளம்பிட்டாங்கல்ல, அதையும் தான் நம்ம கணக்கு வச்சுக்கணும். மாமா வந்து நல்லபடியாக அங்கே போயிட்டு வேலை செய்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக அவங்களும் இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நானும் நிம்மதியாக சந்தோஷமாக இங்கே இருக்கேன். அடுத்த மாதம் நம்ம எத்தனாம் தேதிக்கு ஊருக்கு போக போகிறோம் அப்படின்றத இந்த மாதம் லாஸ்ட்டில் நான் வந்து கன்ஃபார்மாக சொல்லுவேன். நம்ம ஊருக்கு போயிட்டு எங்கே எங்கே போக போகிறோம் அப்படின்றதையும் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பேன். நான் வந்து டிக்கெட்டு புக் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் நான் என்னென்ன ஊருக்கு போக போகிறேன் அப்படின்றத. ஆல்ரெடி சென்னைக்கு போயிட்டு சென்னையிலேருந்து ஒரு சில இடத்துக்கெலாம் போகணும் அப்படின்ற ஆசை இருக்குது, அங்கெல்லாம் போக போகிறேன். அதை எல்லாத்தையுமே உங்ககிட்ட வந்து டிக்கெட் புக் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மெயினாக அரியோடைய பர்த் சர்டிஃபிகேட்டு, மெயினாக பெரியபாளையம், இது ரெண்டுத்துக்காகவும் வந்து அரிக்கு போய் நம்ம முடிச்சிடணும். அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்ம பொறுமையாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அது வரும், பார்த்துக்கலாம். இப்போ வாங்க போயிட்டு மாமா வந்து எப்படி வந்து அதெல்லாம் எடுத்து அந்த பக்கம் வச்சாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். பாவம் மனுஷன், இங்கே இருந்தாலும் வேலை செய்கிறாரு, அங்கே இருந்தாலும் வேலை செய்கிறாரு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு இப்போதைக்கு அவருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதுதான் காலையில் எனக்கு ஃபோன் பண்ணும்போது உடம்பு சரியில்லை, ஜுரம் அடிக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி லீவ் போட்டு இருக்க வேண்டியதானப்பா அப்படின்னா, நிறையா லீவ் ஆகிடுச்சி, அதனால் வந்து நான் லீவ் போடல, நான் வேலைக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. ஓகே, இதுதான் வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போடலாம். வந்து பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கங்க. அதை வந்து டீ போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு, மாமா கொஞ்சம் வச்சுட்டு, பசங்களுக்கு கொஞ்சம் வச்சுட்டு நான் கொஞ்சம் குடிக்கிறேன். இப்போது இதை டீயை குடித்து முடிச்சுட்டு வீட்டு வாசல்லாம் பெருக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மாமாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸுங்க பேக்கிங் பண்ணணும். ஏன்னா அவங்க நாளைக்கு காலையில் 4 மணிக்கு வீட்டிலேருந்து 3:30க்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. வீட்டிலேருந்து 4 மணிக்கு கிளம்பிடுவாங்க. ட்ரெயின் வந்து 4:30 மணிக்கு இருக்குது, ஃபஸ்ட்டு ட்ரெயின்.
அதனால் வந்து இப்போ வந்து நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களுக்கு பேக்கிங் பண்ணிடலாம். இப்போ நைட்டுக்கே பேக்கிங் பண்ணி வச்சாதான் காலையில் அவங்க எந்திரிச்சு குளிச்சுட்டு சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்ப முடியும். இவ்வளோ சீக்கிரம் மாமா கிளம்புவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்ன முடிவு எடுத்தாங்க தெரியல. போனாங்க, ட்ரெயினு டிக்கெட் செக் பண்ணாங்க, கிடைக்கல. நான் ட்ரெயின் மாறி மாறி போய்க்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அம்மாக்கிட்டேயும் சொல்லிட்டாங்க. சரி ஓகே நானும் சொல்லிட்டேன். இப்போ நான் டீயை குடிச்சு முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடகடன்னு எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணுற வேலையை பார்க்கணும். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பேக்கிங் பண்ணுறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன்.
அப்புறம் வந்து கழுவ வேண்டியதெல்லாம் எடுத்து இதில் வச்சாச்சு. கேஸுமே துடைக்கணும். காலையில் வந்து சாப்பாடு பொங்கிருச்சு, அதனால் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி விட்டு இருக்கேன் ஊறட்டும்னு சொல்லிட்டு. இப்போ கேஸை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். நம்ம காலு பார்த்தீங்களா எங்கே தூங்குறாங்க அப்படின்ட்டு. சரி ஓகே தூங்கட்டும் இவங்க. இப்போ வந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம இருக்க வீட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இது வந்து
இது வந்து அலசி போடணும். அதனால் இதுலேயே வச்சுக்கோங்க.
இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் தொடச்சி முடிச்சாச்சு. இப்போ இதை தூக்கி அது மேலே வச்சிட வேண்டியதுதான். நான் ஏன் இப்போ இதை மூடி வச்சிருக்கேன்னா, ஜன்னல் இருக்குல்ல, நிறைய டஸ்ட் வந்து பட்டுருது. அதனால வந்து எப்பவுமே இதையும் எதையும் வந்து நான் வந்து மூடி வச்சிருவேன். எப்பவுமே நான் சமைக்கிறப்ப தான் எடுப்பேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணு உமி, இது ரெண்டும் வந்து பேக் பெயின் எனக்கு இருக்கிறதுனால உப்பு அதை ஒத்தலம் கொடுக்கறதுக்காக இது வந்து மண்ணும் தவிடும் வந்து மூட்டை கட்டி வச்சிருக்கேன். இடுப்பு வலிக்காக கொடுக்கறதுக்காக. இப்போ இங்கேயும் வந்து துணி போட்டு மூடணும். அவ்வளோதான். ஓகே, இருக்கிற எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இங்கே பாருங்க, நான் வந்து வீட்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த பலாப்பழத்தை கொட்டையை வந்து அவிக்கலாம், இல்லை நாளைக்கு குழம்புக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து போடணும். இன்னும் வந்து பெருக்கலை. அப்பா அம்மா அங்கே உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எங்கே வைக்க போகிற? இங்கே வைக்காத, அங்கே பின்னாடி வச்சுக்கோ. மாமா வந்து ஊருக்கு போக போகிறதுனால இதை எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு எடுக்கிறாங்க. ସବୁ ସେପଟେ ରଖିବ। எடுத்துகிட்டு வரட்டோங்க, ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒருத்தவங்க ஒருத்தவங்களா ஒருத்தவங்க ஒருத்தவங்களா வரது பாருங்க.
ବାଜିବ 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 ବାଜିବ। କଡ଼େଇ ଦେ, କଡ଼େଇ ଦେ। ହଁ, ବିରି ସେଇଠି ସେଇଠି ତଳେ ତଳେ ରଖ, ତଳେ ରଖ। ବାଜିବ ବାଜିବ। କାନ୍ଥ ରଖିକି। ହଁ,
ପାଇଯିବ, ଅଳ୍ପ ଅଳ୍ପ ପାଇବ।
ପାଇବନି।
ହଁ।
ତାପରେ କାନ୍ଥ ଡେଢ଼ ଭଲ କାନ୍ଥ ଡେଢ଼ ଦେ, କାନ୍ଥ ଦେ, ଛୁଆ ଗଡ଼େଇ ଦେବେ ଏଠି। ଦେଇ ସିଧା କରି ଡେରୁନୁ ଏଠି କାନ୍ଥ ସେଟା କଡ଼େଇ। ହଁ।
ଧୀରେ ଧୀରେ। ଏଠି ସମାନ ଅଛି ନା?
ସେଟା କୋଉଟା
ନା ନା, ସେଇ ଯୋଉ ଗ୍ରାଉଣ୍ଡଟା ତଳେ। ଉଲ୍ଟା ଉଲ୍ଟା ହେଲା ବେ, ମ୍ୟାଚ୍ ହେଲାନି। ଗୋଟେ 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 ଗାର ଆଗକୁ ନେଇଯା, ଗୋଟେ ଗାର ଆଗକୁ ନେଇଯା, ଗୋଟେ ଗୋଟେ ଢେଉ ଆଗକୁ ନେଇଯା। ହଁ।
ତୁମେ କିସ କହୁଛନ୍ତି?
ସଫଳ ଖାଇଛ ତମେ?
ମୁଁ?
ହଁ।
ହୁଁ। ஆயிடுச்சா மாமா எல்லாமே?
I ସାଇଡରେ ଦେଇଦେ ହଉଛି ସେ।
ନିଅ ବାଦଲ, ନିଅ ତୁମ କିଟେ। பாம்பு கீம்பு வந்ததுன்னா தொலைச்சி விடுவேன், தொலைச்சி. வந்து இந்த பெல்லோ பழம்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஜூஸ் போட்டாங்க. அதில் சர்க்கரை அவங்க போடல. அதனால் நான் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி குடிக்க போகிறேன் இப்போது நான். பாருங்கள் சார், நாளைக்கு நேரம்லாம் எங்கே இருப்பாருன்னு தெரியல. ட்ரெயின்லையா ஏமாம்மா?
எங்கே இருப்பேன்னு தெரியாது.
ஊருக்கு போகிறப்பையும் குழந்த வேலைங்கெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போகுது. என் வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.